ஹாய், வணக்கம் உறவுகளே, அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? நலமாக இருக்கிறீங்களா? இன்றைய தினம் கடுமையான வெயில் காணப்படுகின்றது. உங்களுடைய பிரதேசங்களில் எவ்வாறான காலநிலை காணப்படுகின்றது என்று குறிப்பிடுங்கள். இந்த வெப்பமான காலநிலையில் பல கவிஞர்கள் எம்மோடு பல கவிதைகளை எழுதி அனுப்பி வைத்திருக்கிறாங்க. வாங்க, என்ன சொல்லியிருக்கின்றாங்க என்று பார்க்கலாம். காஞ்சிபுரம் ரூபினி இணைந்திருக்கிறாங்க ஒரு அழகான கவிதையோடு. நான் நினைக்கின்றேன், காஞ்சிபுரத்தின் இருந்து இணைந்து கொண்ட ரூபினி இன்றைய தினம்தான் தன்னுடைய முதலாவது கவிதையினை அனுப்பி வைத்திருக்கின்றார் என்று நினைக்கின்றேன். அன்போடு வரவேற்கின்றேன். உங்களுடைய கவிதை இப்பொழுது பார்க்கலாம். அப்பா. உயிரளித்து அன்பை விதைத்து அறிவு புகட்டி ஒழுக்க உரமூட்டி வாழ்வில் வெற்றி கனி சுவைக்க வழிகாட்டி தவறை சுட்டிக்காட்டி நேர்வழி நடத்தாட்டி நண்பனாக தோல்வியில் தோள் தட்டி கண்ணீர் குறையை புன்னகையால் அளித்து செல்வம் துணை துணையாக்கி மகிழ்ந்து உழைப்பால் கனவை நினைவாக்க வியத்து சந்ததி வாழ வாழ்நாளை கழித்து சிகரம் ஏற்றி மகிழும் தந்தை என்றும் அன்புடன் சுரூபினி காஞ்சிபுரம் என்று குறிப்பிட்டு இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்து அனுப்பி வைத்திருக்கின்றார். நன்றி ரூபினி, நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு ஒரு சிறப்பான ஒரு கவிதையினை தாங்கள் வடிவமைத்து அனுப்பியமைக்கு நன்றிகளும் வாழ்த்துகளும். அடுத்து யார் என்று பார்த்தா இணைந்திருக்கின்றார். யார் இது? கவிஞர் க. அருண், ஒதியத்தூர், விழுப்புரம் மாவட்டம் என்ற இடத்திலிருந்து இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்து அனுப்பி வைத்திருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கின்றார் என்று பார்க்கலாம் வாருங்கள் உறவுகளே. தந்தை. உயிருணவை கருவுணவாக்கிய உயிரின் இறையே, உயிரோடு உயிராக உணர்வோடு உறவாக கருணை சொரியும் காருண்ய திருவே, இரவும் பகலும் இடுக்கண் நீக்கி இதயத்தின் துடிப்பாய் இரக்கத்தை கூட்டி இரத்தத்தின் இரத்தமாய் அணுக்களில் உறைந்து மரபினில் நுழைந்து மாண்பினை தந்து இயக்கு நீரில் நுழைந்து உயிரியக்கத்தை தந்து அன்பின் வடிவாகிய தந்தை எனும் இறையே, பாசத்தை நேசத்தை பண்பிலே ஊட்டி உலகை எட்டி பார்க்க உயிரணுவை தந்து மழலை என தவள மகிழ்ச்சி கடலில் மூழ்கி தள்ளுவண்டி தானேயாக்கி நடைபழக வைத்து குடும்பத்தை சுமந்து கொடும் துயரம் தாங்கி பாதை தெரிய பாதிய வயசை தொலைச்சி சோகம் தீர்க்க மனவேதனையை தாங்கி தங்க குணம் கொண்ட என் அருமை தந்தையரே, தலைப்பெழுதாய் நின்று தலைமுறையை தந்து தலையெழுத்து தெரிந்த தகப்பனெனும் சாமியே, குறைவாக பேசி குறைவாக ஆளும் உயர் சான்றோனாக்கி அழகு பார்த்து முன்னிலையில் உயர்த்தி தன் நிலை மறக்கும் தந்தையின் தாலாட்டு ஈடில்லை. அப்பாவின் பாராட்டு தந்தையரை கொண்டாடு, தடுமாற்றம் உனக்கீது என்றும் அன்புடன் கவிஞர் அருண், ஒதியத்தூர், விழுப்புரம் மாவட்டம் என்ற இடத்திலிருந்து இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருந்தார். நன்றி உறவே, நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு தாங்கள் தந்தை பற்றி ஒரு அற்புதமான உணர்வுபூர்வமான ஒரு அழகான கவிதையை எம்மோடு படைத்த உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து எம்மோடு பயணியுங்கள், நிறைய ஆக்கங்களை எழுதி அனுப்பி வையுங்கள் உறவுகளே. அடுத்து யாரென்று பார்த்தா தந்தையர் தின சிறப்பு கவிதை என்று குறிப்பிட்டு கவிதை ரசிகன் குமரேசன் இந்த கவிதையை படித்து அனுப்பி வைத்திருக்கின்ற. அண்மையில் தந்தையர் தினம் கொண்டாடப்பட்டது இல்லையா, அதனை முன்னிட்டு தான் இந்த கவிதையை படித்து அனுப்பி வைத்திருக்கின்றார் குமரேசன். அம்மாவை பற்றி பேசிய அளவிற்கு கவிதைகள் அப்பாவை பற்றி பேசவில்லை. அப்பாவை கவிதைக்குள் அடக்க முடியாது என்பதனாலோ என்னவோ, அப்பா கசப்பு சுவைதான், ஆனால் கசப்பு சுவையில்தான் ஆரோக்கியம் இருக்கிறது என்பதை அறிவதே இல்லை பலரும். குடும்ப மரத்தில் பூ, காய், கனி எல்லாம் உருவாக காரணமாக இருந்தாலும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் கடமையை தவறாமல் செய்யும் வேர்தான் அப்பா. குழந்தையை மட்டும் 10 மாதம் தாய் வயிற்றில் சுமப்பது எவ்வளவு கஷ்டம் என்று எண்ணி பார்த்த நாம், குழந்தை மனைவி இரண்டையும் சேர்த்து தந்தை 10 மாதம் மனதில் சுமப்பது எவ்வளவு கஷ்டம் என்று எண்ணி பார்க்க மறந்து விட்டோமே. அம்மாவின் பாசம் கண்ணீரில் தெரியும், ஆனால் அப்பாவின் பாசம் வியர்வை நீரில்தான் தெரியும்.
பெரும்பாலான மகன்களின் பார்வையில் அப்பா வில்லன்தான். ஆனால் காலப்போக்கில் தெரிந்து கொள்கிறார்கள் கதாநாயகன் என்றால் கடவுள் என்று. அப்பா குடும்பத்திற்காக பட்ட கஷ்டத்தை அறிய வேண்டுமென்றால் அவருடைய கைகளை திறந்து பாருங்கள், மரத்து போன தோளில் தெரியும். அம்மாவின் கண்ணீரை அனைவரும் அறிவோம். ஆனால் அப்பாவின் கண்ணீரை உலர்த்தி சென்ற காற்றுக்கு மட்டும்தான் தெரியும். குழந்தைகள் மீது அதிக அன்பு இருந்தாலும் அளவோடு காட்டுவார். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சாகும் என்பதை அறிந்தவாரோ. அப்பா அளந்து சொல்ல முடியாத பிரபஞ்சம், எண்ணி சொல்ல முடியாத விண்மீன்கள், உருவம் கொடுக்க முடியாத காற்று, இடம்பெயர்த்து வைக்க முடியாத இமயம், பிளக்க பிளக்க வெளிப்படும் அணுவின் ஆற்றல். அப்பா படிக்க தெரிந்தவர்களுக்கு சிறந்த நூலகம், ரசிக்க தெரிந்தவர்களுக்கு அழகான பூந்தோட்டம், பழக தெரிந்தவர்களுக்கு பாசமுள்ள தோழன், சுவைக்க தெரிந்தவர்களுக்கு அருமையான முக்கனி, வாசிக்க தெரிந்தவர்களுக்கு இனிமையான புல்லாங்குழல், வாழத் தெரிந்தவர்களுக்கு சிறந்த துணை. இனி வருங்காலங்களில் தந்தையர் தினத்தை மட்டும் கொண்டாடாமல் தந்தைகளையும் சேர்த்து கொண்டாடுவோம் என்ற அன்புடன் தந்தையர் தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொள்கின்றேன் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் கவிதை ரசிகன் குமரேசன் ஐயா. மிகவும் அழகான ஆக்கப்பூர்வமான ஒரு சிறந்த கவிதையை எம்மோடு பகிர்ந்து கொண்ட உங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஐயா. உங்களுடைய கவிதைகளும் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புனீங்க என்று சொன்னால் உங்களுடைய கவிதைகளையும் கமெண்டில் பதிவு செய்க உறவுகளே. அடுத்து யாரென்று பார்த்தால் கேலோமி ஐயா இணைந்திருக்கின்றார் ஒரு அழகான கவிதையோடு. தந்தை என்ற தலைப்பில் இவர் என்ன சொல்லியிருக்கின்றார் என்று பார்க்கலாம் வாங்க. பிள்ளை பிறந்ததால் அப்பா ஆனேன். ஆக எனக்கு அப்பா என்ற அடைமொழி சூட்டிய உயிர்களுக்கு வணக்கங்கள். போதனையும் உபதேசமும் தோற்று போனாலும் மகன் முன் பிறந்தான், அப்பா என்பவன் பின் பிறந்தான். ஆழி சூழ் உலகை யாராண்டாலும் அவனுக்கும் அப்பா என்ற அடைமொழி கொடுத்தவன் பிறந்த குழந்தைகளே என்றும் அன்புடன் கேலோமே மேட்டூர் அணை என்று குறிப்பிட்டு இந்த ஒரு அழகான கவிதையை எம்மோடு பகிர்ந்திருக்கின்றார். அப்பா என்றாலே அனைவருக்குமே பிடித்தமான ஒரு உறவுதான். இந்த அப்பா பற்றி தான் அனைவரும் மிக சிறப்பாக தங்களுடைய கவிதைகளில் வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
அடுத்து குமரேசன் ஐயா எனக்காக ஒரு கவிதை என்ற தலைப்பில் ஒரு அழகான கவிதையை படைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். என்ன சொல்லியிருக்கின்றார் என்று பார்க்கலாம். அதாவது தனக்காக ஒரு கவிதையை வடிவமைத்திருக்கின்றார் என்று தான் குறிப்பிட வேண்டும். பார்க்கலாம் வாருங்கள் என்ன சொல்லியிருக்கின்றார் என்று. பசிக்கு ஏதுமில்லாத போது கவிதை எழுத தொடங்கி விடுகிறேன். கஷ்டங்கள் வரும்போது எல்லாம் காதல் கவிதைகள் வாசிக்க ஆரம்பித்து விடுகிறேன். தன்னம்பிக்கை குறையும் போதெல்லாம் தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்க்கை வரலாற்றை இன்னொரு முறை படித்து முடிக்கிறேன். உறக்கம் இல்லாத இரவுகளில் உயர் சிந்தனை செய்கிறேன். பகுத்தறிவு தடுமாறும் போதெல்லாம் தந்தை பெரியார் வார்த்தைகளை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். கற்பனைக்கு பஞ்சம் வரும் போதெல்லாம் இயற்கையிடமிருந்து கடன் வாங்கிக் கொள்கிறேன். அநீதிகளை காணும் நேரங்களில் வரும் ஆத்திரங்களை எல்லாம் கவிதையாய் வடித்தெடுக்கின்றேன். எனக்கென்று எந்த அடையாளமும் இல்லை, மனிதன் என்பதை தவிர. கவிதை அஸ்திரத்தை கொண்டு சமுதாயத்தின் மறுமலர்ச்சிக்காக போராடுகிறேன். நான் நிலாவின் நிழலில் இளைப்பாற வந்தவன் அல்ல, சூரியனுக்கே நிழலாக வந்தவன் என்றும் அன்புடன் கவிதை ரசிகன் குமரேசன் என்று குறிப்பிட்டு
ஒரு அழகான அற்புதமான உணர்ச்சி ரீதியான கவிதையை படைத்து அனுப்பி வைத்திருக்கின்றார். மிகவும் சிறப்பான கவிதை. அதாவது கவிஞர்கள் ஒவ்வொருவருமே தங்களை வந்து எண்ணி கவிதை எழுவது மிக மிக குறைவான விடயம்தான். இருந்தாலும் இன்றைய தினம் குமரேசன் ஐயா இணைந்து கொண்டு தங்களை பற்றி ஒரு அழகான ஆக்கபூர்வமான விடயங்களை தன்னை பற்றி சொல்லியிருக்கின்றார். உங்களை பற்றிய உங்களுடைய கவிதை வரியில் பல விடயங்கள் அறிய கொடுத்தது. மிகவும் சிறப்பாக உங்களுடைய கவிதையை வடிவமைத்து, அதாவது உண்மை சம்பவங்களை எல்லாம் உள்ளடக்கி இந்த கவிதையை அனுப்பி வைத்தவங்களுக்கு நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஐயா.
அன்பான உறவுகளே, இன்றைய தினம் பல கவிஞர்கள் இணைந்து கொண்டு பல கவிதைகளை வடிவமைத்து அனுப்பி வைத்திருந்தார்கள். அனைத்து கவிஞர்களுக்கும் நன்றிகளும் வாழ்த்துகளும். இன்றைய நிகழ்ச்சியை கேட்டு மகிழ்ந்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும். உங்களுடைய கவிதைகளும் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கவிதைகளை கமெண்டில் பதிவு செய்து அனுப்பி வைக்கலாம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.